பசுமையாக திகழும் அழகான காட்டில் மூன்று நல்ல நண்பர்கள் வாழ்ந்தனர். பிபி நரி, ரின்னி முயல் மற்றும் ஓவோ ஆந்தை. அவர்கள் தினமும் இணைந்து விளையாடி மகிழ்ந்தார்கள். ஒரு நாள் ரின்னி காட்டில் ஒளிர்ந்து கொண்டிருந்த ஒரு பொன்னான விதையை கண்டான். இது ஒரு மாய விதை என்று அவன் மகிழ்ந்தான். அந்த நேரத்தில் மூ ஊ ஊ காற்று பலமாக வீசியது. விதை அவன் கைகளிலிருந்து பறந்து போனது. விதையை இழந்ததால் ரின்னி கவலையடைந்தான். சில நேரத்தில் அவர்கள் ஒரு சின்ன களிமண் குழியில் ஒளிரும் பொன்னான விதையை கண்டார்கள். இதுதான், இதுதான் என்று ரின்னி குதித்தான். அவர்கள் மூவரும் சேர்ந்து அதை இழுக்க முடிவு செய்தார்கள். 1, 2, 3, இழு! பாப்! விதை மண்ணிலிருந்து வெளியே வந்தது. அவர்கள் அந்த விதையை காடிலே நட்டார்கள். சில நாட்களில் அது ஒரு அழகான பொன்னான பழமரமாக வளர்ந்தது. அந்த மரத்தின் பழங்களை எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டார்கள். பிபி, ரின்னி, ஓவோ மூவரும் ஒன்றுபட்டு செய்த செயலின் பலனை சந்தோஷமாக கண்டு மகிழ்ந்தார்கள்.